பைபிளில் ஒரு கதை வரும். என்ன கதை வரும்? இந்த மாதிரி நோவா அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா, பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வரப்போகுது, மழை வெள்ளமோ அல்லது கடல் சீற்றமோ இயற்கை சீற்றமோ மிகப்பெரிய வெள்ளம் வரப்போகுது. ஸோ தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் காப்பாற்றணும் என்ன பண்ணுவார்? ஒரு படகுகளை உருவாக்குவார். அந்த படகுல வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தையுமே வந்து என்ன பண்ணுவார்? ஜோடி ஜோடியாக ஏற்றிட்டு போவார். ஆண் சிங்கம் பெண் சிங்கம், ஆண் புலி பெண் புலி, ஆண் யானை பெண் யானை அப்படின்னு சொல்லி ஆண் பெண் இருக்கக்கூடிய ஜோடிகளை எல்லாம் ஏற்றிட்டு போவார். ஏற்றிட்டு போய் காப்பாற்றணும் முயற்சி பண்ணுவார், காப்பாற்றிடுவார். காப்பாற்றின வாட்டி அவர் நினச்ச மாதிரியே மிகப்பெரிய ஒரு வெள்ளம் அப்படிங்கிறது வந்துடும். வெள்ளம் வந்தோடனே அவங்க இருக்கக்கூடிய பகுதி முழுசுமே தண்ணியில் முழுகிரும். இவர் படகுல ஏற்றி வச்ச உயிர்கள் அனைத்துமே காப்பாற்றப்படும். நோவாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே வந்து தீர்க்க தரிசனம் அப்படிங்கிறது கடவுள் சொல்லியிருப்பாரு. அவருடைய பேச்சை கேட்டு நோவாவும் இந்த மாதிரி பண்ணியிருப்பாரு. இது வந்து மழை வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி. மழை வெள்ளம் வந்த வாட்டி என்ன ஆகும்னா, அவர் வந்து அந்த காகத்தை அனுப்பிவிடுவார், நீ போய் பூமியில நிலப்பரப்பு எங்கே இருக்குன்னு பாட்டு வந்துட்டு. போன காக்கா ரிட்டன் வரவே இல்லை. அது ரொம்ப சுயநலமாக நிலத்தை பார்த்தோன்னே அங்கேயே இருந்துக்குச்சு. இவங்க தண்ணியில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ரிட்டன் வந்து புறாவை அனுப்பிவிட்றாங்க. புறா போய் பார்த்துட்டு வந்து நீங்கள் இந்த பக்கமாக வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போணுச்சான் அனைத்து மக்களையுமே அந்த படகோட. இந்த பக்கம் தான் பூமியில் நிலப்பரப்பு இருக்குது, வாங்க இந்தாண்டன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கதையில் என்ன சொல்லப்பட்டிருக்கும், நோவா அவர்களுக்கு கடவுள் வந்து இறை தூதராக இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்தாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டு என்ன சொல்லுவாங்க, காக்கா ரொம்பவே சுயநலமான விலங்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும் அந்த கதையில. இதுதான் அந்த கதையோடைய சுருக்கமான ஒரு இன்ட்ரோடக்ஷன். இது வந்து பைபிளில் சொல்லப்பட்ட கதை. இதுக்கு அப்புறமேட்டு இந்த 2025 ஒரு விஷயம் நடக்குது. இப்போ பொதுவாக நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோசப்பழம் சாப்பிட்டு இப்படி கையாட்டுற இன்ஸ்டாகிராம் செலிப்ரிட்டி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு தானே பட்டம் வச்சுக்கிறாங்க. வாட்டர்மெலன் ஸ்டாரு, காத்து கருப்பு கலை, கருப்பு, தேனியிலேருந்து ஒருத்தருன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய செலிப்ரிட்டியாக மாறிட்டாங்க. இவங்கெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே இருக்கிறாங்க. மக்கள் அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு 10 பேர் இருக்கலாம். அன்றைக்கி ஜிபி முத்தண்ணா ஒருத்தர் தான் இருந்தார். இன்றைக்கி வந்து ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடிங்கிற மாதிரி விதவிதமாக இன்ஸ்டாகிராமில் செலிப்ரிட்டிஸ்லாம் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சி பார்க்கறத விட ரொம்பவே அதிகப்படியான அளவு லட்சங்கள்லையும் சம்பளம் வாங்குறாங்க, லக்ஸரியாகவும் வாழ்கிறாங்க, நிம்மதியாகவும் இருக்கிறாங்க. ஓகே, வாங்க கான்செப்டுக்குள்ள போகலாம். இப்போ நாம் தான் வந்து மூச்சை பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்கிறோம், இதை கேளுங்க இதை கேளுங்கன்னு சொல்லிட்டு. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோசப்பழம் ஆட்டுறது, இப்படி கையை ஆட்டுறது, இப்படி ஆட்டுறது, இதெல்லாம் பண்ணியே ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கிறாங்க. ஓகே, இது அவங்களுடைய திறமை, அவங்களுக்கு நேரங்களை ஒத்துழைக்குது. ஓகே, வாழ்த்துக்கள். இப்போ இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி செலிப்ரிட்டியாக இருக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா வெளிநாட்டில் ஆப்பிரிக்காவில் கானான்னு சொல்லக்கூடிய நாட்டில் ஒரு நபர், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Ebo Nova. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேலு ஆரம்ப காலகட்டத்தில் தாடி மிஸ்ஸில் வச்சுருந்தா எப்படி இருப்பார் பார்க்கறதுக்கு, ஒல்லியாக கருப்பாக தாடி மிஸ்ஸில் வச்சுக்கிட்டு அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா Ebo Nova. அவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா யாருமே எதிர்பார்க்காத விதமாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது 2025 ஜனவரி மாதம் வெளியிடுறாரு. ஒரு படகு செய்கிற இடத்துக்கு போய் படகுலாம் வேலை செய்கிற மாதிரி காட்டுறாரு. காட்டிட்டு அந்த படகை தொட்டு கும்பிட்றாரு, உடனே ப்ரேயர் பண்ணுறாரு. அப்புறமேட்டு வீடியோக்களோட என்ட்ரி ஆகுறாரு. இந்த மாதிரி நான் வந்து Ebo Nova, கடவுள் பைபிளில் சொல்லப்பட்ட நோவா காலத்தில் நடந்த மாதிரி இப்போ நடக்க போகுது. எனக்கு வந்து இறைவன் என்கிட்ட, கடவுள் என்கிட்ட, ஜீசஸ் என்கிட்ட பேசுகிறாரு, கடவுள் என்கிட்ட பேசுறதுனால நான் வந்து சொந்தமாக வந்து கப்பல் தயாரிச்சுட்டு இருக்கிறேன். இந்த 2025 கிறிஸ்மஸ்லேருந்து அடுத்த 3 வருஷத்துக்கு கண்டினியூவாக ராத்திரி பகல் பார்க்காம மழை வரப்போகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து மழையில் மாட்டிக்க போகிறீங்க, நான் உங்களெல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், இறை தூதனாக நான் வந்திருக்கிறேன். ஸோ நீங்கள்லாம் யாருமே டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு மழை பெய்ய போகுது, அன்னைக்கு ஆரம்பிச்சுன்னா அடுத்த 3 கிறிஸ்மஸுக்கு மழை பெய்யும். நான் உங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கோசரம் படகு செஞ்சுட்டு இருக்கிறேன். யார் யார் விருப்பப்படுறீங்களோ வாங்க, என் படகுக்கு வாங்க, நான் உங்களை காப்பாற்றுறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறாரு. ஆரம்ப காலகட்டத்தில் இதை யாரும் பெருசாக எடுத்துக்கல, ரொம்ப ஒரு காமெடியாக எடுத்துக்கிட்டாங்க. நாட்கள் மெல்லமாக நகர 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 ஆகஸ்ட் மாதம் கடைசியிலலாம் வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் வியூஸ் போகுது. இவர் போடக்கூடிய வியூஸ் எல்லாமே மில்லியன் கணக்கில் போகுது, ட்ரில்லியன் கணக்கில் போகுது, பில்லியன் கணக்கில் போகுது. ஆப்பிரிக்கா போகிறான். இவரை பார்த்த உடனே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இவர் சொல்கிற மாதிரி நிஜமாலுமே நடக்குமான்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுவார், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மலை மேலே ஏறி நிற்பார். நின்று அந்த வீடியோவில் வந்து ஜீசஸ்ட்டை ப்ரேயர் பண்ணுவார். ப்ரேயர் பண்ணிட்டு என்ன பண்ணுவார், அப்புறமேட்டு மக்களை பார்த்து கண்ணு தண்ணி விடுவார். வீடியோவிலேயே கண்ணு தண்ணி விட்டுட்டு மரத்தில் வேலை செய்வார். உங்களை தான் காப்பாற்றணும்னா இந்த மாதிரி இதை நான் கப்பலை உருவாக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு நீங்களாம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் வந்து டொனேஷன் கொடுங்க, எனக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்பாரு. இதை நிறைய பேர் நம்பினாங்க, சினிமாக்காரங்க பேட்டி எடுக்கக்கூடிய டிவி தொலைக்காட்சி நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா, நிஜமாலுமே இப்படி உலகம் அழிய போதா, நீங்கள் ஏதோ உதவி பண்ணுங்க, மக்களை காப்பாற்றி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஆரம்ப காலகட்டங்களில் இவரை ரொம்ப ஒரு கோமாளியாக காட்டுறாங்க. ஆனால் இவரையும் நம்பின மக்கள் என்ன பண்ணுறாங்க, இவருக்கு பணத்தை அனுப்பி விட்றாங்க, லட்சக்கணக்கில் அனுப்பி விட்றாங்க, கோடி கணக்கில் அனுப்பி விட்றாங்க. அப்படி சேர்ந்த வாட்டி இவர் எங்கே போனாலும் வந்தாலுமே இவரை சுற்றி ஹைவே பெட்ரோல்னு சொல்லக்கூடிய காவல்துறை வாகனங்கள் பாதுகாப்புக்கு போகவும் வரும். ஒரு அமைச்சருக்கு உண்டான அளவு செல்வாக்கு அப்படிங்கிறது கானாவில் இவருக்கு இருந்திருக்குது. ஏன்னா இவர் தான் தீர்க்கதரிசியாக தன்னை அறிவிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 லட்சம் பேர் வந்து இவரை நம்புறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு மதகுரு மாதிரி இவர் பெரிய அளவாக மாறிட்டு வர்றாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் இவரோட ஹேட்டர்ஸ் இருப்பாங்களே, இவரை பிடிக்காதவங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, இவர் சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே கப்பல் கட்டுமான நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி படகுகள் செய்யறதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய ஏரியா. அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. நோவா சொன்ன மாதிரி, எபோ நோவா சொன்ன மாதிரி அந்த இடத்துல கப்பல்லாம் இருக்குது, 10 கப்பலுக்கு மேலேயே இருக்குது. இதெல்லாம் எபோ நோவா தானே செய்கிறாங்கன்னு சொல்லி கேட்டால் அந்த கப்பல் செய்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற ஆளுக்கும் இந்த கப்பலுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த ஆள் ஜனவரி மாதம் வந்தது உண்மைதான். வந்து ஒரு ஊருப்பிட்ட வீடியோ எடுத்துகிட்டு போனான் மனுஷன். அப்போ என்ன சொன்னால், நாங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி கெஞ்சி கேட்டான். சரி போயிட்டு போன்னு சொல்லி விட்டோம். கடைசியாக பார்த்தா நீங்கள் என்ன அதை அவன் கப்பல்னு சொல்கிறீங்க, அவன் சும்மா இங்கே வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன்னு தான் வந்தான். இப்போ கூட எப்பயோ ஒருக்கா வருவான், வீடியோ எடுப்பான் போவான். அவனுக்கும் இந்த கப்பலுக்கும் சம்மந்தமே இல்லை. இது வந்து மீன் பிடிக்கிற படகு, நாங்கள் வந்து காசு வாங்கிட்டு வேற எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம், இதுக்கும் நீங்கள் சொல்கிற ஆளுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை அவருடைய எதிர்ப்பாளர்களை வீடியோ பிடிச்சி பதிவேற்றம் பண்ணுறாங்க.
Ebo Nova கோமாளி, Ebo Nova மக்களை ஏமாத்துறாருன்னு. ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, எபோ நோவாவை கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க. இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க, Ebo Nova இறை தூதர் தான், அவர் சொன்னால் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க முழுசாக. நாட்கள் மெல்ல மெல்ல போகுது. ஆகஸ்ட்ல இருந்தவர் அக்டோபருக்கு வராரு. 10ஆம் மாதம். அடுத்த 2 மாதத்துல கப்பல் கட்டி முடிச்சாச்சு. 10 கப்பலில் ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை. கோடி கணக்கில் பணம் வந்து சேர்ந்துருச்சு டொனேஷனாக. இவர் என்ன பண்ணுறாரு, அப்பப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அறிக்கை விட்றாரு. உங்களுக்கோசரம் நான் கடவுள்கிட்ட அதிகமாக வேண்டிகிட்டு இருக்கிறேன், என்னை நம்புங்க, கடவுள் வந்து மழையை பெய்ய விடாமல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு என்கிட்ட. என்னோட சக்தியின் காரணமாக மழையை நான் தடுத்து நிறுத்த போகிறேன். ஸோ நீங்களாம் நிம்மதியாக இருங்க, அவங்கவுங்க வீட்லேயே இருங்கங்கிறாங்க. பணம் கட்டினவன் சும்மா இருப்பானா? இல்லை, நாங்கள் நேரில் வந்து பார்த்தே தீருவோம். ஸோ Ebo Nova கப்பலை ரெடி பண்ணி வை அப்படின்னு சொல்லி எல்லாம் கமெண்டில் போட ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் லெட்டர்லாம் அனுப்புனாங்க, பண்ணாங்க, பிடிச்சாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க சும்மா இல்லை, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் கொடுத்துருக்குறாங்க அந்த கப்பலில் என்னையும் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம ஊரில் எப்படி அனிருத்துன்னு ஒருத்தர் மியூசிக் டைரக்டர் இருக்கிறாரு, அதே மாதிரி அந்த ஊரில் ஒரு மியூசிக் டைரக்டர் என்ன பண்ணுறாரு, ஒரு விளையாட்டாக ஒரு வீடியோவில் இவர் கூட இருக்கிறாரு. என்னப்பா இந்த மாதிரி வெள்ளம் வருங்கிற, எங்கள் வீட்டில் ஒரு நாய்க்குட்டி வச்சிருக்கேன், நாய்க்குட்டி எடுத்துகிட்டு உங்கள் போட்டுக்கு வந்தால் கூப்பிட்டுக்குவியான்னு சொல்லி கேட்குறாரு. கண்டிப்பாக வாங்க, சீக்கிரமாக வாங்க, டிக்கெட்லாம் புக் ஆகிட்டு இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டுக்குவோம் அப்படின்றாங்க. இது எப்படிப்பட்ட இம்பேக்ட்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி நடிகர் வடிவேலு இருக்கிறாரு. நடிகர் வடிவேலு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு, ஏப்பா நான் உன் போட்டுக்கு வரலாமான்னு சொல்லி கேட்குறாரு. இவர் என்னங்கிறாரு, வாங்கண்ணே இவ்வளோ காசு தான் கொடுத்துட்டு வந்துருங்கண்ணேங்கிறாரு. அப்போ வடிவேலு ஃபாலோ பண்ணுறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ஓஹோ அப்போ உண்மையாலுமே வடிவேலுவே வர்றாருன்னா டிவியில் தைரியமாக வந்து பேசுறாருன்னா அது உண்மையான விஷயமா தான் இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் பணத்தை கொண்டு போய் கொட்டுறாங்க. அப்படி இருந்த காலகட்டங்களில் டிசம்பர் 25 மொதல் நாள், டிசம்பர் 24, அதாவது இந்த மழை பெய்யுன்னு அவர் சொன்ன அந்த கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் என்ன பண்ணுறாரு, மக்களை கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ரேப் சிங்கிங் மாதிரி ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணுறாரு. மக்களெல்லாம் வராங்க. அப்போ வந்து அவர் ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாரு. உங்களுக்கோசரம் நான் வேண்டிக்கிட்டேன் கடவுள்கிட்ட மழை வரக்கூடாதுன்னு, கடவுள் என் கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாரு. இனிமேல் நம்ம நாட்டில் மழையே வராது, நீங்களாம் தைரியமாக உங்கள் வீட்டில் இருங்க, யாரும் கிளம்பி வராதிங்க, நீங்கள் கொடுத்த காசு நல்ல விஷயத்துக்கோசரம் பயன்பட போகுது, எல்லாம் அவங்க அவங்க வீட்டிலே இருங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே 20ஆம் தேதியிலிருந்து இவர் மழை பெய்யுன்னு சொன்னதுக்கு 5 நாளுக்கு முன்னாடி இருந்து பணம் கொடுத்தவங்கெல்லாம் மூட்டையை கட்டிட்டு அந்த கப்பலில் தங்கலாம், கப்பலில் போய் பாதுகாப்பாக இருக்கலாம்னு சொல்லிட்டு குழந்தை குட்டி குடும்பத்தோட கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க இவர் அந்த கானாவில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பகுதிக்கு. இதனால ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது அந்த ஆளுக்கு ஏற்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் அடுத்த நாள் டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் வருது. எல்லாம் வானத்தையும் பார்க்குறாங்க, அப்படியே திரும்பி நோவாவையும் பார்க்குறாங்க. டேய் எங்கடா மழை பெய்யுன்னு சொல்லி கோடிக்கணக்கில் பணம் வாங்கினேன், உன்னை நம்பி நாங்கள் வேற பணத்தை கொடுத்து விட்டோம், ஒன்றுமே நடக்கலடா, என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்டால், அவர் வடிவேலு ஒரு தமாசில் இப்படி ஜோப் எடுத்து காலேஜ் ஜோப்பை காட்டுவார்ல, அந்த மாதிரி மழையெல்லாம் வராது, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு கட்டத்தில் கோபம் அடைஞ்ச பணம் கொடுத்தவங்களாம் இவரை அடிக்கிறதுக்கு துரத்துறாங்க.
இவரை துரத்தும் பொழுது குறுக்கால காவலுக்கு அந்த போலீஸ்லாம் அவங்கள தடுத்துட்டு இவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. வெளியில் விட்டோம்னா மக்கள் இவரை ஏதோ ஒன்று பண்ணி போடுவாங்க சரின்னு சொல்லிட்டு இவரை கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. இப்போ அந்த Ebo Nova எங்கே இருக்கிறாருன்னா சிறைச்சாலையில் இருக்கிறாரு. பல கோடி ரூபா ஊழல் செஞ்ச வழக்கில் அவர் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, குற்றப்பதிவு அப்படிங்கிறது பண்ணியிருக்கிறாங்க. Ebo Nova வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி தோற்று போகல, சம்பாரிச்சிட்டாரு. படகே அந்த ஆளுது கிடையாது, எங்கேயோ யாரோ படகு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த ஆள் வீடியோ பிடிச்சி போட்டு பணம் சுருட்டிட்டாரு. இதையும் நம்புறாங்க மக்கள். ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்துகிட்டே தான் இருப்பான்.